கொடுத்து வச்சவன் ஃபுல்லா தண்ணி ஏத்திக்கிட்டு நடு ரோடுல ஹாப்பியா விழுந்து கிடக்கான் நானும் தான் பார்ட்டி கிளப்புறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு பெக்கு சாப்பிட்டுக்குறேன் என்ன உடம்ப டீண்டிய மீக்கா ஒரு தடவை பார்ட்டியில ஒரு தடவை இவன வாட்டி குடிச்சா உடம்பு என்ன ஆகுது ஏத்து போட்டு கார் ஸ்டார்ட் பண்ணுங்க கிடாயமாற இருக்கான் இவன சூகத்துக்கு தண்ணி போட்டால்தான் முடியும் போது கேப்பா ঠস আলো মুন বলা মাকে দিলো।

அதை மட்டும் கேட்காதீங்க உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா ப்ளீஸ் என்ன பத்தி நான் எதையும் சொல்ல விரும்புறேன் என்னப்பா அது நீ யாரு என்ன விவரம் தெரியாம உனக்கு நான் எப்படி வேலை கொடுக்க முடியும் உங்க பர்சனல் லைஃப் பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறீங்க சார் நீங்க எனக்கு வேலை தாட்டாலும் பரவாயில்ல என் கடந்த காலத்தை பத்தி நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் நாளையில இருந்து நீ உடைய பர்சனல் செக்ரட்டரி காலையில வந்து ரொம்ப நன்றி சார் எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணணும் என்ன இன்னைக்கு ஒன்றாந்தேதி ஒரு நூற்றம்பது ரூபா பணம் கொடுக்க முடியுமா இன்னைக்கு நாள் நல்லா இல்லை நாளைக்கு வாங்கிக்க இன்னைக்கு கொடுத்தீங்கன்னா என் கௌரவம் காப்பாற்றப்படும் அப்படி ஒரு பிரச்சனை அப்படி என்னப்பா பிரச்சனை இப்போதான் சொன்னேன் என்னை பற்றி எதுவும் தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணாதீங்க ஓ நீ எப்படி ஒரு கொள்கையில் உறுதியாக இருக்கியோ அதே மாதிரி நானும் கடைப்பிடிக்கிறவன் தான் என்னால் பணம் தர முடியும் நவ் வி கேன் கோ ஓகே சார் இவருக்கு தான் பிடிவா இருக்குமா எனக்கு இருக்காது பெரிய இவன் அம்மா ஐயாவுக்கு இதை கொடுக்கலாமா அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு அவன் கேட்ட படுத்த கொடுத்துருக்கலாம் இல்ல பாவம் என்ன பிரச்சனையோ ஏது பிரச்சனையோ எப்படி கஷ்டப்பட போறோட தெரியல இப்ப மட்டும் ஒண்ணு கெட்டு போல கரெக்ட் தெரு முனையை கூட தாண்டிருக்க மாட்டான் தானே நேர்ல பார்த்து பணத்தை கொடுத்து வரேன் பாரு நீங்க பாருங்க அப்பாவை பாக்கணுமா டக்கண்ணா இப்ப வந்துரு வரேன் ஏன் இப்படி முகமெல்லாம் எடுத்திருக்கேன் கொஞ்சம் மெதுவாவே வந்திருக்கலாமே நினைக்கிறீங்க நானே நினைக்கிறேன் நீங்க நிறுத்தலையே நான் மருந்த வீட்டை நான் இன்னும் காலி பண்ணல வாடகை கொடுக்க வசதி இருக்கிற்கால வாடகை கொடுக்க வசதியும் இல்ல காலி பண்ண மனசும் இல்ல கா நீங்களும் நானும் சேர்ந்து வாழ்ந்த வீடாச்சே அங்க வீடாச்சம்பவங்கள் எல்லாம் மனசுல பசுமையா இருக்கு அது முன்பட்ட மனசுக்கு ஆறுதலா இருக்குங்க எனக்கு அந்த சம்பவங்கள் இருக்கு பசுமையால பயங்கர சுமையா இருக்கு ஆறுதலா ஆத்திரமா இருக்கு இன்னும் உங்க மனச கொஞ்சம் கூட மாத்திக்கலையா

எனக்கு வேலை கிடைச்சிருச்சு அதுவும் நீ சொல்ல ஜெயலலிதா ஆசை மூலமா எப்படி நம்ம எலிஞ்சு வச்சியா அத்த காசம் எனக்கு ஒரு சீன் எதுவா இருந்தாலும் எனக்கு கேளு உனக்கு என்ன பண்ணாலும் தரேன் ரொம்ப சந்தோஷம் நான் மாச மாசம் நூறு ரூபாய் பணம் தர்றேன் என்ன தெரியும் பொண்ணு வருவா அதை அவகிட்ட கொடுத்துடணும் அது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம் நான் சொன்ன மாதிரி பணம் கொடுக்கறது தயார்னா சொல்லுங்க இல்லைன்னா விட்டுருங்க அவ யாரா இருக்கட்டும் அவளுக்கு உனக்கு காதல் எதிரில் இல்லையே எங்களுக்கு சொல்லிட்டுப்பா இப்பதான் எனக்கு மனசுக்கு நிம்மதியா இருக்கும் அது பத்தி மட்டும் ஏதாவது கேட்டீங்க இனிமே இந்த வீட்டு வாசப்படி மிதிக்க மாட்டேன் ஒண்ணு கேட்க மாட்டேன் வெந்நீர் போட்டு வச்சிருக்கேன் போய் கை காலை கிளம்பிட்டு வா என்ன சட்ட வெந்நீரா போட்டு வைக்கிற வெந்நீர் அதுலயே அவனை முக்கி எடுக்கிறேன் முக்கி எடுக்கிற என கேக்குற கவலை என்ன அந்த நூத்தி ஐம்பது ரூபா வாங்க போற பொண்ணு யாரு அவளுக்கு இவனுக்கு என்ன உறவு அவ யாரா இருக்கலாம் போ நிம்மதியை கெடுக்க அவ ஏன் நிம்மதியை கெடுக்க இவன் எனக்கு வர்ற கோபத்துக்கு கல்ல எடுத்து நசுக்கலாமோ என்னையா நெசமாவே கோத்துக்கிட்டியா யோ நான் பணம் பேச அவ்வளவுதான் உன் எனக்கு எவ்வளவு ஆசை தெரியுமா எனக்கு அதை என்ன